ஏ மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. நானா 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 மாமனோட. ஏய் என்னடி, என்ன எனக்கே பாட்டு சொல்லி தரியா நீ? எனக்கே பாட்டு சொல்லி தரேனா? நீங்க என்ன சுசீலா அம்மாவா, ஜானகி அம்மாவா, சித்ரா மேடம்மா, இல்ல சொர்ணலதா மேடம்மா? நேத்து பிறந்த வாண்டுக்கெல்லாம் கை கால் முளைஞ்சி என்ன பார்த்து கேள்வி கேக்குது. இந்த வாண்டெல்லாம் என்ன கேள்வி கேட்கறதுக்கு காரணம் யாரு? ஏன் மாமி யாரு? இவள வீட்டுக்கு கூட்டுக்கிட்டு வந்து திருத்தலான்னு நினைச்சது நாம. ஆனா நமக்கு முன்னாடி முந்திக்கின்னு இந்த மாமி இவளை திருத்துற வேலையை கையில எடுத்துக்கின்னு இவ நம்மள 5 பைசா கூட மதிக்க மாட்றா. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க யாரு யாரு யாரு? சுசீலா மேடம்மா, நீங்க ஜானகி மேடம்மா, சித்ரா மேடம்மா, நீங்க சொர்ணலதா மேடம்மா? உன் மூஞ்சி முகரியெல்லாம் பேக்க வந்த மேடம். ஏய் ஒழுங்கா பெருக்கணுமா? போய் என் மாமி கிட்ட என்ன பத்தி 4 வார்த்தை போட்டு கொடுத்தமா, அதோட வச்சுக்கன. என்னெல்லாம் யாருன்னு நீ கேள்வி கேட்காத. சரி கேட்கல. எப்போதும் ஒருவனை எண்ணி தவிச்சேன், இப்போது நான் அதை கண்டுபிடிச்சேன். கெட்டி மேளம் மாமனோட. இந்த முகர்கட்டை பாடுறதை கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேசாம என் மாமி கூட போய் சண்டையை போட்டுடலாம். ஆனா என் மாமிக்கு இப்ப காது கேக்குதா கேட்கலையா? இவ ஏதோ சொட்டு மருந்தாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சரி ஆயிடுச்சா ஆவலையா? ஏய் தமனா, ஏய் தமனா. ஆமா நேத்தெல்லாம் என்னவோ என் மாமிக்கு காது சரியா கேட்காம காதெல்லாம் ஒரே அடப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ சொட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தியே, இப்போ என் மாமிக்கு காது கேக்குதா இல்ல என்ன கேட்கலையாடி? எதுக்கு கேக்குறீங்க? எதுக்கோ கேக்குறேன்டி. ஏன் மாமி நான் கேப்பேன், நீ கேக்குறதுக்கு மட்டும் பதில சொல்லு. என் மாமிக்கு காது கேக்குதா கேட்கலையா? எதுக்கு கேக்குறாங்க? பாட்டிக்கு இப்ப காது பிரச்சனை சரியாயிடுச்சு, நல்லா கேக்குதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. இவங்க கிட்ட உண்மையை சொன்னா பாட்டி கிட்ட போய் நேத்திய மாதிரி ஏதாவது கத்துவாங்களா? வேணாம் வேணாம், பாட்டி நல்லா தூங்குறாங்க, தூங்கட்டும். இவங்க போய் தொல்லை கொடுப்பாங்க. அதால பாட்டிக்கு இன்னும் காது கேட்கலன்னு சொல்லி வைப்போம். ஏய், உன்கிட்ட என் மாமிக்கு காது கேக்குதா கேட்கலையான்னு தானடி கேட்டேன். உன்கிட்ட உன் வீட்டை எழுதி கேட்டேன். இப்படி யோசிக்கிற? அது வந்து பாட்டிக்கு இன்னும் காது சரியாகல. பாட்டி பாவம். உன் பாட்டி பாவன்றத தொடப்பக்கட்டையை தூக்கிக்கிட்டு வந்து என் மூஞ்சிக்கிட்ட நீட்டி தான் சொல்லுவேடி. போடி, பாட்டி பாவம், அடுப்புல சோறு வேவணிக்கிட்டு. மாமிக்கு இன்னும் காது சரியாகல, காது கேட்கல. இப்பவே போய் மாமிய நாலு திட்டு திட்டி வைப்போம். நாளை பின்ன காது சரியாயிடுச்சுன்னா நம்மளால நேருக்கு நேரா பார்த்து திட்ட முடியாதுல்ல, பின்னாடி தான் திட்ட முடியும். என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே போய் என் மாமி மூஞ்சி முகரைய பார்த்து நல்லா திட்டி வச்சுட்டு வரேன். தள்ளுடி, இவ ஒருத்தி தொடப்ப கட்டியார நின்னுகிட்டு. மாமி தூங்குதோ? தூங்கட்டும் தூங்கட்டும், தூங்குனா விட்டுடுவனா என்ன? மாமி மாமி மாமியோ, ஓ மாமியோ, மாமி மாமி, ஓ my மாமி. ஏன் மாமி உனக்கு காது தான் அமுஞ்சு போச்சு? நான் கைய வச்சு தானே சீண்டி கூப்பிட்டேன், எந்திரிச்ச என்ன? மாமி இப்ப நான் உன்னை திட்ட போறேன் மாமி, திட்ட போறேன், கண்ணா பின்னாடி கேட்க போறேன், வாயில வரதெல்லாம் கேட்க போறேன். நான் கோவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு கேட்டேன்னு வச்சுக்கயேன், நான் திட்டுறத நீ கண்டுபிடிச்சிடுவ. அதால நான் சிரிச்சுக்கிட்டே உன்னை திட்ட போறேன் மாமி. ஐயோ, பாட்டிக்கு காது கேக்கும், நல்லா மாட்ட போறாங்க. ஐயோ மாமியாரே மாமியாரே, ஏன் கேடு கெட்ட மாமியாரே, உன்னால சோத்துக்கும் வழி இல்ல, சொத்து பத்துக்கும் வழி இல்ல. ஓ புள்ளையால புள்ளையால ஒரு நகை நட்டுக்கும் துப்பு இல்ல. தூ. ஏன் மாமி, ஏன் எப்ப பாரு உன் வாயி கடலூர்ல இருந்து வடலூர் சைஸுக்கு கிடக்குது? ஆமா, அது என்ன மாமி? ஒரு மண்டை, அந்த மண்டை மேல வெள்ளை கலர்ல ஒரு கொண்டை, இந்த பஞ்சு மிட்டாய்க்கெல்லாம் தடை போட்டாங்களே, உனக்கு ஏன் மாமி ஒரு தடை போடல இன்னும்? ஐயோ ஐயோ, காது ரெண்டும் அவிஞ்சு போச்சு, வாயெல்லாம் ஓஞ்சி போச்சு. இதுக்கு தான் மாமி ரொம்ப ஆடக்கூடாதுன்றது. ஆட்டம் போட்டா ஒரு நாளைக்கு இப்படிதான் அடங்கி உட்காரணும். என்ன என்னம்மா ஏசன பேசுன போச்சா காது போச்சா? பாட்டி, அவங்க உங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன சும்மா இருக்கிறீங்க? ஏய், காது கேட்காத என் மாமி சும்மா இல்லாம ஹோம் தியேட்டரை போட்டுக்கின்னு அப்படி போட்டு போட்டு போட்டுன்னுட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க முடியும்? இந்த நேரத்துல நான் எவ்வளவு திட்டினாலும் என் மாமி கேட்டுதான் ஆகணும், வாங்கிதான் ஆகணும். அது அது தலை எழுத்து. இதாண்டி எனக்கு ஒரு வாய்ப்பு. வாய மூடு நீ. தமன்னா, அந்த தொடப்பு கட்டையை கொஞ்சம் இப்படி கூடுமா? என்ன என் மாமி பேசுது? என் மாமிக்கு காதுதான் கேட்காதுல்ல, வாய் பேசல. பேசட்டும் பேசட்டும், அது வாயி, அது பேசட்டும். அதுவும் ஒரு நாளைக்கு ஓஞ்சி உட்காரும். மாமி, ஏன் தொடப்பு கட்டையை கேட்ட? ஓ, காதுதான் வேலை செய்யாது, கையதான் நல்லா வேலை செய்யுமே. அதால வீட்டெல்லாம் சுத்தமா கூட்டி பெருக்கலான்னுட்டு கேட்டியா மாமி? ஐயோ பாவம், உனக்கு காது கேட்காதுல்ல. சரி சரி மாமி, இரு இரு, நானே அந்த தொடப்பு கட்டையை வாங்கி உன் கையில கொடுக்கறேன். சீக்கிரம் வாங்கி கொடுடி. அந்த தொடப்பத்தாலே உன்னை மாத்து மாத்தணும் மாத்தணும், சாத்து சாத்தணும் சாத்தணும். ஐயோ மாமி, ஏண்டி ஏன் காது கேட்காதா? எனக்கு காது ரெண்டு அவிச்சு போச்சா? கேக்குடி, என் காது இப்ப நல்லா கேக்கும். ஐயோ தமனா, அந்த தொடப்பத்தை குடுமா. ஏய் நில்லடி, ஓடாத நில்லடி. பாட்டி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவங்களே நான் புடிச்சு இழுத்துக்கிட்டு வரேன்.
இங்க பாருங்க, எல்லாரும் நாளைக்கு காலையில 10 மணிக்கு டான்னு கிளம்பிடணும். நம்ம எல்லாரும் நாளைக்கு கேத்தரினாவுக்கு கல்யாண புடவை எடுக்க போகணும்ல, ஞாபகம் இருக்குல்ல?
இருக்குடி, அவ நேத்து தானே வந்து சொல்லிட்டு போனா, நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆமா, அவ ஏற்கனவே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா. இதுக்கப்புறமா அவளை நம்ம கஷ்டப்படுத்த கூடாது. அதால நாம எல்லாரும் அவளுக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும். என்ன?
கண்டிப்பா சின்ன பொண்ணு, நல்லபடியா நடத்தி கொடுப்போம். கல்யாணத்தை நிறுத்த போறேன் நிறுத்த போறேன்னு சொல்லி கடைசியில நாமளே அந்த கல்யாணத்தை நடத்த போறோம்.
வேற என்ன பண்றது மாலா? நாம நிறுத்துறதுக்கு நிறைய முயற்சி தான் பண்ணோம், எதுவுமே தான் நடக்கலையே. குறிப்பா கேத்தரினா வேணான்னு சொல்லிட்டாளே, அப்புறம் என்ன பண்றது? அவளுக்கு பிடிச்சவன் கூட அவ வாழணும்னுட்டு நாம ஆசைப்பட்டோம். ஆனா வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. நாம நினைச்சபடியா நடக்குது, அது பாட்டுக்குன்னு நடக்குது. நடக்கிறது நடக்கட்டும், பாப்போம். இருந்தாலும் நானும் உஜாலா மண்டையும் ஒரு திட்டம் தீட்டி வச்சுக்கிறோம், அதாவது நடக்குதான்னு பாப்போம்.
ஏய் என்னடி மறுபடியும் முதல்ல இருந்து திட்டம் கட்டணிக்கிட்டு? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். சின்ன பொண்ணு, என்ன திட்டம் அது? எங்க கிட்ட சொல்லாம? அத நான் சொல்றேன் மாலக்கா, எனக்கு தெரியும். நாம எல்லாரும் கேத்ரினா கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போக போறோம். அவளுக்கு முகூர்த்த கால நடுறதுல இருந்து, நலங்குல இருந்து, பொண்ணழைப்புல இருந்து, கல்யாணத்துல இருந்து, பந்தி பரிமாறி முடியற வரைக்கும் நாம எல்லாரும் அங்கதான் இருக்க போறோம். ஏண்டி ஒரு வாரம் அடி அந்த வீட்டுல? அவங்களுக்கு ஏற்கனவே நம்மள கண்டாலே ஆகாது. இதுல ஒரு வாரம் நாம போய் அவங்க வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா நல்லபடி இருக்கும்.
அதெல்லாம் நல்லாதான்க்கா இருக்கும். கேத்தரினா சொல்லிட்டா 10 நாளுக்கு முன்னாடி நாமெல்லாம் அங்க போயிடணும்னு சொல்லிட்டு. நாம ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே போறோம், அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா.
சரி, ஏதோ திட்டம் போட்டு வச்சுக்கிறேன் நீங்களேடி, அதை சொல்லுங்க. அதான் கலாக்கா, நாம 1 வீக் அங்க இருக்க போறோம்ல, கிடைக்கிற ஒவ்வொரு கேப்லயும் கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்ன்ற வேலையை மட்டும்தான் நாம பார்க்க போறோம். சின்ன பொண்ணு
மறிக்கழுந்தக்கா, கல்யாணம் அது பாட்டுக்கு நடக்கும்க்கா. அதுக்கு நடுவுல பாவம்க்கா அந்த கேத்தரினா, ஏதோ எங்களால முடிஞ்சது. பாப்போம்க்கா என்ன நடக்குதுன்னுட்டு.
ஐயோ வராளே வராளே, பின்னாடியே வராளே. ஏய், யாராவது கொஞ்சம் ஒளியறதுக்கு இடம் கொடுங்கடி. ஏய் முனியம்மா, யாரடி உன்னை துரத்திட்டு வரா? ஐயோ அக்கா, அது பெரிய கதைக்கா, நான் அப்புறம் சொல்றேன்க்கா. அவ பின்னாடியே துரத்திட்டு வராக்கா, கொஞ்சோண்டு உன் வீட்டுக்குள்ள ஒளியறதுக்கு இடம் கொடுங்கக்கா. நீங்க இங்க வந்துட்டா நான் விட்டுடுவேனா? பாட்டி உங்களை கையோட கூட்டிக்கிட்டு வர சொன்னாங்க, வாங்க. ஐயோ, தொடப்ப கட்டி வேற தூக்கிக்கிட்டே தெரியறாளே. நான் இப்பதான் தமன்னாவை பத்தி நினைச்சேன், அவளும் நம்மள ஒருத்தி ஆயிட்டால. அதெல்லாம் பேசாம கேத்ரினா கல்யாணத்துக்கு தமன்னாவை கூட்டிக்கிட்டு போனா என்ன?
கூட்டுக்கிட்டு போலாண்டி, அதுல என்ன தப்பு? அவளும் வரட்டும்.
அதுல என்ன தப்பு? உன் மூஞ்சிலே காரி துப்பு. ஏண்டி அவ தொடப்ப கட்டியை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா திரியறா, நீங்க அவளை கல்யாணத்துக்கு கூட்டுக்கிட்டு தெரிய போறீங்களா? ஆக மொத்தம் நான் சந்தோஷமா இருக்க கூடாதுடி உங்களுக்கு. நடத்துங்கடி, நடத்துங்க.